திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்பு வாரிய திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்து நான்கை எதிர்த்து திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை தலைவர் பி எம் சதகத்துல்லா தலைமை தாங்கினார். திருவள்ளூர் மாவட்ட அனைத்து முஸ்லிம் ஜமாஅத் ஒருங்கிணைப்பு கமிட்டி நிர்வாகிகள், திருவள்ளூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நிர்வாகிகள், திருவள்ளூர் ஜாமியா பள்ளி தலைவர் கே முகமது ரக்ஃபி, முஸ்லிம் லீக் மாவட்ட செயலாளர் யாசின் மௌலானா, பொன்னேரி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நிர்வாகிகள், திருத்தணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நிர்வாகிகள், திருவள்ளூர், பொன்னேரி, திருத்தணி வட்டார அனைத்து மஸ்ஜித் நிர்வாகப் பெருமக்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவள்ளூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை செயலாளர் எஸ் முகமது சிக்கந்தர் காசிமி வரவேற்புரை ஆற்றினார். திருவள்ளூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை துணைத் தலைவர் ஹாஸ் மிஸ்பாக் ஹாஸ்மிஸ்பாக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். திருவள்ளூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை தலைவர் உமர் பாஷா நத்வி துவக்க உரையாற்றினார். திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சசிகாந்த் செந்தில், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, ஐக்கிய சமாதான பேரவை பொதுச் செயலாளர் முஜிபிர் ரஹ்மான் பாகவி, திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், திருவள்ளூர் மாவட்ட அரசு காஜி அப்துல் காதிர் ஆகியோர் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் எழுந்து நின்று மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். கண்டன பொதுக்கூட்டத்தில் அல் அன்சார் அறக்கட்டளை உமர் நக்பி, இஸ்லாமிய இளைஞரணி தலைவர் இலியாஸ் அபிபுல்லா, பாட்ஷா பாய் உள்ளிட்ட ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர்.